நாற்காலியில உட்கார மாதிரி கொள்கை உறுதி படைத்த ஒரு தோழர்கள் நீங்கள் அழைத்து வர வேண்டும். அது முக்கியம். இப்பவே அது ஒரு திட்டமிடல் இருக்கணும். கடுமையான பணி, மைக்கில் பேசிடலாம். ஒவ்வொரு கட்சிக்காரரும் அதை இப்பவே இருந்து ஆரம்பிக்கணும். நீங்க உங்க நண்பர்கிட்ட சொல்லுங்க, உங்களுடைய உறவுகள் கிட்ட சொல்லுங்க, இப்படிப்பட்ட இயக்கம், இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இந்த நேரத்தில் நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும்ங்கிற அந்த கருத்தை நீங்க சொல்லுங்க. நீங்க முக்கியமான இன்னைக்கு நமக்கு வந்து அங்கீகாரம் வேணும், இந்த கட்சி நல்லா ஒரு நினைக்கிறோம். ஆனா அதை விட தமிழகத்துக்கு தேவை மதிமுகங்கிற ஒரு இயக்கம். கடந்த காலத்தில் நம்ம என்னெல்லாம் சாதனைகள் செஞ்சிருக்கோம், அந்த தலைவர் என்னென்ன செஞ்சிருக்கிறார், முல்லை பெரியாரா இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட்டா இருந்தாலும் சரி, நியூட்ரினோவா இருந்தாலும் சரி, நம்ம அடுக்கிட்டே போகலாம். நான் தான் சொன்னேன், நான் நம்முடைய மாவட்ட செயலாளர்கிட்ட, நான் இங்க திருச்சி மண்டல மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லும் பொழுது வர்ணனை வார்த்தைகள் வேண்டாம், அது எதுவும் செய்யாத அரசியல்வாதிக்கு தான் அது வேணும். நம்மளை பொறுத்த ஒவ்வொரு தட்டி போடலைய தலைவருடைய ஒவ்வொரு சாதனையை வைங்கன்னு சொன்ன நான் மக்களிடம் செல்ல வேண்டும் நம்முடைய தலைவருடைய சாதனைகள் போல சொல்லியிருக்கிறேன் நான். இப்போ நீங்களே பார்த்திருக்கலாம், இங்க இருக்கிற தட்டி போடல எதுலையுமே வர்ணனைகள் இருக்காது. ஒவ்வொரு தட்டி போடலையும் தலைவருடைய அந்த 61 வருஷத்துல அவர் செஞ்ச சாதனைகள் தான் இருக்கும். சாதனைகள், தியாகங்கள். இது போன்று நீங்க எல்லாரும் சிந்திச்சு நீங்க கண்டிப்பா செயல்படணும். நான் இப்போ பேசும்பொழுது கூட எங்கேயும் பொறுத்த வரைக்கும் நான் பெருசா தயார் பண்றது கிடையாது, தயார் பண்றதுக்கு நேரமும் கிடையாது. அடுத்தடுத்து செயல் வீரர்கள் கூட்டம். தலைவர் மாதிரி அவர் நடமாடும் பல்கலைக்கழகம், ஒரு என்சைக்ளோபீடியா, எங்கே வேணாலும் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தட்டா டக்கு டக்குன்னு வரும். நமக்கு இது கிடையாது. மனசுல இருக்கிறத பட்டது அப்படியே பேசுறேன் நான். முடிஞ்ச வரைக்கும் இங்கே திருச்சியில பொறுத்த வரைக்கும் திருச்சியில் மையம் கொண்டிருக்கிறங்கிற ஒரு கருத்து சொன்னார். அது நம்முடைய ஆடுதுறை முருகன் தெரியல, மையம் எங்கே தான், ஆனால் சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறேன் நான். திருச்சியில் ஏன் மையம் கொண்டிருக்கேன்னா, எனக்கு கிடைக்கிற பெயர் எனக்காண்டி கிடையாது, உங்களுக்காக, அந்த இயக்கத்துக்காக. அதே நேரத்தில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் இயக்கத்தோழருக்கு ஒரு உதவியா அவங்க தட்டுற முதல் கதை, அது கதவு பொறுத்த தலைவர் வைகோடி தான் எனக்கு கூப்பிடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நீங்க பதிவுகளை பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நான் செயலாற்றிட்டு இருக்கிறேன் நான். ஆனா நீங்க பல பேர் சொல்லும்போது இயக்கத்தின் அடுத்த தலைமுறை, அடுத்த தலைவர் சொல்றீங்க, தயவுசெய்து கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் அனைவரும் தோழர்கள், காம்ரேட்ஸ். ஒரு வித்தியாசமான பார்வை, கொஞ்சம் கம்யூனிசம் இருக்கிறதுல என்கிட்ட. என்ன ஆரம்பத்தில் எனக்கு இயற்கையாகவே கொஞ்சம் இந்த கம்யூனிஸ்ட் புத்தி நிறைய உண்டு. சிலதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா அடுத்து ஏதாவது உங்களை ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.